வளைகாப்பு விழாவிற்கு அகர வரிசையில் ஒரு வாழ்த்து கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. அம்மா என அழைத்திடவா, ஆரோரோ பாட்டு கேட்டிடவா, இன் மழலை உதிர்த்திடவா, ஈன்ற இன்பம் தந்திடவா, உவகை பெருக்கிடவா, ஊர்சனம் வாழ்த்திடவா, எம் வீட்டு தூளி ஆடிடவா, ஏக்கம் கலைந்திடவா, ஐம்பொன்னாய் மிளிர்ந்திடவா, ஒளிரும் நிலவாய்வா, ஓடிடும் நதியாய்வா, ஔவையின் மொழியாய்வா, எக்கொத்த வைரமாய்வா, வயிற்று பிள்ளைக்கு வரவேற்பு, தாயின் வளைகாப்பின் பெருஞ்சிறப்பு, உடல் நலத்தோடு பல வளத்தோடு தாய் சேய் வாழ்ந்திடுக பல்லாண்டு, உடல் நலத்தோடு பல வளத்தோடு தாய் சேய் வாழ்ந்திடுக பல்லாண்டு. நன்றி.